மின் மோட்டார் வைத்து குடிநீர் திருட்டு தட்டி கேட்டவருக்கு அடி உதை. மேட்டூர் தலைமை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி.
டிசி பண்ணி பாத்துக்கலாம்.
புரியுதா?
நீ நான் எங்க பேசுறோமோ நான் பேசிடுறேன்.
நீ என்ன நீ பெரிய ஒரு இதான பேசிட்டு இருக்கிற அப்பா?
அப்புறம் என்ன நீ என்ன மத்தவங்க பேச்ச நீ என்ன கேட்டுட்டு இருக்க நீ?
என்னையா நீ பேசுறா? தாழ்மையா பேசுற, புரியுதா?
அப்புறம் ஓசு போடாம இந்த லைன் மட்டும் லொட்டுதுன்னா என்ன அர்த்தம் அது?
அடுத்தவங்க போடுறாங்க பிடிக்கிறாங்க, அடுத்தவங்கள மேல சொல்ல
இந்த லைன் மட்டும் என்ன உங்களுக்கு குறையுது?
சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காது, புரியுதா?
பொறுமையா சொல். நீ என்ன அடுத்தவங்க பேச்ச நீ கேட்டுட்டு என்ன அடிட்டு இருக்க நீ?
அடுத்தவன் பேசுற எனக்கு ரிப்போர்ட் வருது.
என்ன ரிப்போர்ட் வந்தா அங்க நீ கம்ப்ளைண்ட் பண்ண, நான் பேசிக்கிறேன்.
எங்க கம்ப்ளைண்ட்? எங்க கம்ப்ளைண்ட்?
குமாரே, நீ கம்முனு ரிப்போர்ட் பண்றவங்க பண்ணுவாங்க, நான் தம்பிக்கு போறாங்க,
வாசத்துக்கு நீ பண்ணிட்டு இருக்கியா? யார் நேற்று வந்து அவன் தான்
எந்த லைனும்
என்னடா போடாம
சொல்லிக்கிட்ட.
போடாதுக்குன்னு சொல்ல, நான் ஏத்துக்கிறேன்.
இல்ல நேத்து தண்ணி
நானு
நேற்று உன்ட்ட சொன்னா அவன் தான் ஒன்னா தம்பி, அவன்கிட்ட தம்பி சொன்னேன்.
போகுது.
என்கிட்ட தான் சொன்னேன். நான் இப்பதான் போட்டேன்.
நீ தானே அப்புறம் என்ன இது பண்ற?
நானு தண்ணி வீணா போகுதுன்னு தானே போட்டேன் நானு.
இனிமேல் என்ன தம்பி வீணா வீணா போனா போயிட்டு போகுது, நீ போடாத.
ஏங்கண்ணே எல்லாமே போடுறாங்களே, ஏங்க போட்டேன் என்னங்க?
அல்லாத இல்லை, இங்க பிரச்சனை வரும்போது நம்ம சொல்றோம்.
சரி, இந்த லைன் போட வரா நீ டிசி பண்ணி.
நீ சொல்லாதீங்க டிசி பண்ண சொல்றத.
அப்புறம் என்ன நீ தானே சொல்ற?
நீ ஓசு போடக்கூடாது, ஓசு போடக்கூடாது, அவ்வளவுதான்.
நான் 500 போட்டு கூட நான் ஊத்திக்க வேணாம் தண்ணி, அது பெரிய பிரச்சனை இல்ல.
அது வந்து உன்னோட தைரியம்.
குமாரே,
நீ எதுக்கு அடுத்தவங்க பேச்ச நீ எதுக்கு கேக்குற?
அடுத்தவன் பிரச்சனை எனக்கு பொண்ணுக்கு போன் வந்து என்ன வேலை நினைச்சிட்டு இருக்கிறா?
யாருக்கண்ணா பண்ற நாய்ங்க?
சரி நீ
அங்க இங்க வந்துட்டு இருக்குதா?
எந்த நாய்ங்க பண்றாங்க போனு?
சரி நான் அங்க கம்ப்ளைண்ட் பண்ண, நீ போட்டுட்டே இருக்கிறாங்க.
சும்மா வந்து இது பண்ணுவாங்களா? சொல்லு பார்க்கலாம்.
நீ அங்க
ஒரு
ஆனா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான்,
பேச, நான் பேசிக்கிறேன்.
5000 செய்யா ஓஸ் போடுறாங்க, அங்க போடுறாங்க, இங்க போடுறாங்க, அங்க போடுறாங்க, அதில் விட்டு
கடைசி நான் மாட்டிட்டு இருக்கிறதா?
இதே வேலை பூனையா திரிஞ்சிருந்தா என்னால
இதில் போட்டு
யார் எப்ப
ரிப்போர்ட் பண்ண இவனுங்களை தான்.
விட்றா விட்றா.
வேலை மயிராவே தெரியுமாங்க. யாரு போடாத எல்லாம் இவ்வளவு பெரிய மோட்டர் வச்சு என் வீட்டுல மோட்டர் இருக்குது, எல்லாம் எடு.
தலைவருக்கு போன் பண்ணி யாருக்கு வேணாலும் போன் பண்ணு.
சரி, அதை ரெக்கார்ட் பண்றேன், ரெக்கார்ட் பண்ணு.
பண்ணு பண்ணு,
அப்ப போட்டு
நான் பேசிடுறேன் நாளைக்கு.
ரெக்கார்ட் பண்ணு.
சொல்றியா?
தானா என்ன வேணாலும் நீ ரெக்கார்ட் பண்ணு.
போட சொல்றியா? நீ தான் போட சொன்னியா?
நீ என்ன வேணாலும் ரெக்கார்ட் பண்ணுடா.
நீ தான் போட சொன்னியா?
நீ என்ன வேணாலும் ரெக்கார்ட் பண்ற. உன் இதெல்லாம் வந்து மத்தவங்கள்ட்ட வச்சுக்கோ.
டேவா யார டே போட்டு பேசிட்டு இருக்கிற நீங்க?
இங்க பாரு, உன் இதெல்லாம் நீ வேற.
யார டே போட்டு பேசுற நீங்க?
ஏன் நீ அப்படி பெரிய கலெக்டரா? நீ கலெக்டராடா?
நீ என்ன, நீ கலெக்டரா?
நீ கலெக்டரான்னு தான் கேக்குறேன்.
நீ கலெக்டரா?
நானும் கலெக்டர் இல்ல, நீயும் கலெக்டர் இல்ல, நானும் கலெக்டர் இல்ல, நீயும் கலெக்டர் இல்ல.
நீ கலெக்டரா? நீ கலெக்டரா? என்ன டே போட்டு பேசுற நீங்க?
வேலையை பார்த்துட்டு இரு, வேலையை பார்த்துட்டு இரு.
நீ கவுன்சிலர்னா என்ன டே போட்டு பேசுற நீங்க?
என்ன நீ ஓவரா பண்ணிட்டு இருக்கிற?
என்ன கவுன்சிலர்னா டே போட்டு பேசுறியா?
ஓவரா பண்ணிட்டு இருக்கிற. இரு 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 இரு, வரட்டு வரட்டு இரு.
உன் இதோட தான் நடக்குதாங்க.
ஆமா ஆமா ஆமா, என் இதுலதான் எல்லாமே நடக்குது.
வரட்டும், கண்ணனை வரட்டுவாரு, கண்ணனை வரட்டுவாரு.
என்ன ஓவர் பேசுற? எதை எடுத்தாலும்.
வாடா போடா போட்டு பேசுற நீங்க. ஆ? நீ கவுன்சிலர்னா பெரிய புடுங்கியா நீ? ஆ?
எனது பெயர் தமிழரசன். நான் சேலம் மாவட்டம் மேட்டூர் RS தேங்கல்வாரி பகுதியில் வசித்து வருகிறேன். எனது வீட்டிற்கு அருகில் குடியிருக்கும் அந்தோணிசாமி குடும்பத்தார் பொது வழியை ஆக்கிரமிப்பு செய்து மதில் சுவர் வீடு கட்டியுள்ளார்கள். இந்த மதில் சுவரையும் வீடையும் அகற்றக் கோரி மாவட்ட ஆட்சியரிடமும் வட்டாட்சியரிடமும் சார் ஆட்சியரிடமும் பல முறை புகார் மனு அளித்துள்ளேன். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு சேலம் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் ஒரு புகார் மனு அளித்துள்ளேன். அந்த புகார் மனுவின் பேரில் வட்டாட்சியர் எனது வீட்டின் அருகில் வந்து விசாரணை செய்து சென்றனர். அதனை அறிந்த அந்தோணிசாமி குடும்பத்தார் கடந்த 9/6/2024 இரவு 10:30 மணி அளவில் எனது சகோதரர் தமிழ்ராஜ் என்பவரை கடுமையாக தாக்கி சென்றனர். அதன் பிறகு அவரை மீட்டு 108 அவரை மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளோம். அதன் பிறகு இதுவரை எந்த ஒரு கருமல்குடி காவல் நிலைய ஆய்வாளர் இதுவரை வழக்கு பதிவு செய்யவில்லை. அதன் பிறகு 10/6/2024 காலை 10:45 மணி அளவில் வேணுகோபால் உதவி ஆய்வாளர் அவர்கள் எனது வீட்டின் அருகில் வந்து விசாரணை செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுதும் அந்தோணிசாமி குடும்பத்தார் எனது தந்தையை கடுமையாக மிரட்டி கொலை மிரட்ட விடுத்து தாக்க முற்பட்டார்கள். அதற்குண்டான வீடியோ ஆதாரம் உள்ளது. அதன் பிறகு 11/11/2024 தேதி 24 மதியம் அந்தோணிசாமி குடும்பத்தார் தெரு பைப்புகளை 24 மணி நேரம் வேறு யாரும் தண்ணி பிடிக்காத வகையில் 24 மணி நேரமும் தெரு பைப்புகளில் ஓசை போட்டு மின் மோட்டார் மூலம் தண்ணீரை திருடி வருகின்றனர். இது குறித்து EO அவர்களிடம் நான் கைபேசியில் புகார் அளித்துள்ளேன். அதன் பிறகு EO அவர்கள் அந்த லைனை பார்க்கும் பாலு என்பவரிடம் கண்டித்து அந்த ஓசை எடுத்து வருமாறு கூறினார். அதன் பிறகு அந்த பாலு என்பவர் அந்த இடத்திற்கு வந்து ஓசை எடுத்து சென்று விட்டனர். அதன் பிறகு நேற்று இரவு 9 மணி அளவில் மீண்டும் அந்தோணிசாமி குடும்பத்தார் தெரு பைப்பிலிருந்து மின் மோட்டார் வைத்து தண்ணீரை திருடுகின்றனர். அதனை தட்டி கேட்ட என தந்தை மற்றும் நான் இரண்டு பேரும் தட்டி கேட்டதற்கு வார்டு கவுன்சிலர் சோபியா அவர்களோடு ஒன்று சேர்ந்து ஒரு 20 பேர் கொண்ட கும்பல் எனது வீட்டின் கதவை உடைத்து என்னையும் எனது தந்தையும் மிகவும் கடுமையாக தாக்கியுள்ளனர். அந்த பிறகு நானும் எனது தந்தையும் 108 ஆம்புலன்ஸ் மூலம் மேட்டூர் அரசு தலைமை மருத்துவமனையில் தற்போது சிகிச்சையில் உள்ளோம். இதுவரை கருமல்குடி காவல் நிலையத்திலிருந்து எந்த ஒரு விசாரணையும் நடக்கவில்லை. ஒரு.